அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவுக்கு பெரும் வரி விதித்த ட்ரம்ப் சீனாவுக்கு சலுகை காட்டுகின்றாரா? வரி விதிப்பு விவகாரத்தில் புதிய உத்தரவு. அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி இருபதாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்ட டொனால்டு ட்ரம்ப் பல உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். இது உலகளவில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஒன்றாக நாடுகளுக்கு வரி விதிப்பதும் அடங்கும். வரி வருவாயை கொண்டு நாட்டின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்தும் நிலைக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டது போல் இருந்த போதும் அதனை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு எதிராக கடுமையான வரி விதிப்புகளை அமல்படுத்தி ட்ரம்ப் உத்தரவிட்டார். பிரேசிலுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பதற்கான உத்தரவிலும் சமீபத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். அதேபோன்று ரஷ்யாவிடம் எண்ணெய் இறக்குமதி செய்வதாக தெரிவித்து இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு மற்றும் கூடுதல் அபராதம் ஆகியவற்றை ட்ரம்ப் விதித்து உத்தரவிட்டார். சீனாவுக்கு முப்பது சதவீத வரி விதிப்பு அமலில் உள்ளது. முன்னதாக பரஸ்பர வரி விதிப்புக்கு சீனா பதிலடி கொடுத்ததால் அந்நாட்டின் பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். பின்னர் இரு நாடுகளும் மேற்கொண்ட ஆலோசனைக்கு பின்னர் அதனை நிறுத்தி வைத்தார். வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்காக இந்த வரி விதிப்பையும் ட்ரம்ப் நிறுத்தி வைத்து அறிவித்திருந்தார். இதற்கான கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்த நிலையில் தற்போது சீனாவுக்கு மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு அவகாசத்தை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்தியாவுக்கு கெடு முடியும் முன்பே வரியை விதித்த ட்ரம்ப் சீனாவுக்கு மேலும் தொண்ணூறு நாட்கள் அவகாசத்தை நீட்டித்திருப்பது சீனாவுக்கு சலுகை காட்டும் வகையில் அமைந்திருப்பதாகவும் இந்தியாவை பழிவாங்க வேண்டும் அல்லது முடக்க வேண்டும் என்ற நோக்கில் ட்ரம்ப் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாகவும் இந்திய பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ரஷ்யாவின் ஒரே ஹீலியம் ஆலையின் மீது உக்ரைன் சரமாரியான ட்ரோன் தாக்குதல். ரஷ்யாவின் ஒற்றை ஹீலியம் ஆலையின் மீது உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஒரேன்பர்க் பகுதியில் உள்ள அந்நாட்டின் ஒற்றை ஹீலியம் உற்பத்தி ஆலையின் மீது நேற்றைய தினம் உக்ரைன் இராணுவத்தின் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஹீலியம் ஆலையை சுற்றிலும் ஏராளமான ட்ரோன்கள் பறந்ததை அங்கு வசிக்கும் மக்கள் நேரில் பார்த்ததாக கூறப்படும் நிலையில் அப்பகுதியில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது உறுதியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவின் விமானப்படையினர் நடத்திய பதில் தாக்குதல்களில் உக்ரைனின் முப்பத்தி ஆறு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ராக்கெட், விண்வெளி மற்றும் விமான தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ஹீலியம் வாயு போர் தாக்குதல்களில் பயன்படுத்தப்படும் இராணுவ தளவாடங்களின் உற்பத்திக்கு மிகவும் அவசியமான ஒன்றென கூறப்படுகின்றது. இத்துடன் ரஷ்ய பாதுகாப்புத்துறையின் உயரதிகாரி ஒருவரை குறிவைத்து உக்ரைன் நடத்த முயன்ற பயங்கரவாத தாக்குதலை அந்நாட்டு அதிகாரிகள் தகர்த்துள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. அதற்காக ரஷ்யா மற்றும் உக்ரைனின் குடியுரிமை பெற்ற நபர் ஒருவர் வீட்டிலே தயாரித்த சுமார் அறுபது கிலோ அளவிலான வெடிகுண்டை அந்நாட்டு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இஸ்ரேலுடனான போரின் போது இருபத்தோராயிரம் பேர் கைது, ஈரான் அரசின் புதிய அறிவிப்பு. இஸ்ரேலுடன் நடைபெற்ற போரின் போது சந்தேகத்தின் அடிப்படையில் இருபத்தி ஓராயிரம் பேரை காவல்துறை கைது செய்துள்ளதாக ஈரான் அரசு அறிவித்துள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நடைபெற்ற போரானது ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்று பன்னிரண்டு நாளை எட்டிய போது போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த போர்க்காலத்தில் ஈரானில் சந்தேகத்தின் அடிப்படையில் பாதுகாப்பிற்காக சுமார் இருபத்தோராயிரம் பேர் கைது செய்யப்பட்டதாக ஜெனரல் சயித் மொண்டாஸ்ரீமதி அறிவித்துள்ளார். ஈரானின் தேசிய தொலைக்காட்சி மூலம் பேசிய அவர், கைதானவர்கள் மீது எவ்வித குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன என்பது குறித்து தகவல்களை கூறவில்லை. ஆனால் இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் உளவாளிகள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் சட்டவிரோதமாக படம் பிடித்ததற்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் கடந்த ஜூன் மாதம் மட்டும் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டு உறுதிப்படுத்தப்பட்ட ஏழு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக ஈரானின் இராணுவ தளவாடங்கள், அணுசக்தி கட்டமைப்பு ஆகியவற்றின் மீதான இஸ்ரேலின் ஆபரேஷன் லயன் தாக்குதல்களை தொடர்ந்து இரு நாட்டுக்கும் இடையில் போர் ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் மொண்டானாவில் தரையிறங்கிய சிறிய ரக விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி திங்கட்கிழமை விபத்துக்குள்ளானது. இதில் சிறிய ரக விமானத்தில் பயணித்த விமானி உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்தார்கள். வாஷிங்டன் புல்மேன் விமான நிலையத்திலிருந்து நான்கு பேருடன் புறப்பட்ட சிறிய ரக விமானம் மொண்டானாவின் காலிஸ்பெல் சிட்டி விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் தரையிறங்கியது. அப்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து விமானம் தரையில் மோதி தீப்பிடித்துள்ளது. தொடர்ந்து விமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீது அது பயங்கரமாக மோதியுள்ளது. இதில் விமானம் நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த சில விமானங்களிலும் தீ பரவியுள்ளது. உடனடியாக செயல்பட்டு விமான நிலைய மீட்புக் குழுவினர் தீயை அணைத்தார்கள். சிறிய ரக விமானத்தில் பயணித்த நான்கு பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டனர். விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த விமானங்களில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து ஆணையம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. சட்டவிரோத குடியேற்றவாசிகளுக்கு பிரித்தானியா கடும் எச்சரிக்கை. சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் குடியேறுபவர்கள் உடனே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் முதலில் வெளியேற்றப்பட்டு விடுவார்கள் எனவும் இவர்கள் இது தொடர்பில் காணொலி வாயிலாகவே மேன்முறையீடு செய்யலாம் எனவும் கூறப்படுகின்றது. புதிய விதிப்படி இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என இனங்காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்திற்காக அறுநூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் பவுண்டுகள் நிதியினை ஒதுக்கியுள்ளதாகவும் பிரித்தானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இத்திட்டத்தின் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றும் அந்நாட்டு அரசு மேலும் தெரிவித்துள்ளது. வடக்கு காசா முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக ஹமாஸ் மிக கடுமையான தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய டேங்கிகள், துருப்புக்கள் மற்றும் கட்டளை நிலைகளை குறிவைத்து தொடர்ச்சியான ராக்கெட் மற்றும் ஸ்னைப்பர் தாக்குதல்களை அல்கசாம் படைப்பிரிவு நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்கசாம் படைப்பிரிவின் கடுமையான தாக்குதலில் பல இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டும் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினரை உயிருடன் ஹமாஸ் இயக்கத்தினர் பிடித்துச் சென்றிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஐந்து அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் நிருபர் அனஸ் அல் ஷரீப் உட்பட கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து நடவடிக்கைகளை ஹமாஸ் இயக்கம் தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ களத்தின் சமீபத்திய முன்னேற்றங்கள், நடந்து வரும் மோதலின் தீவிரம் மற்றும் அல் ஷெரீப்பின் மரணத்தை சுற்றியுள்ள சர்ச்சைக்குரிய சூழ்நிலைகள் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய குற்றச்சாட்டுகள் குறித்து பல்வேறுபட்ட சந்தேகங்கள் எழுந்துள்ள சூழ்நிலையில் ஐந்து அல்லது மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஹமாஸ் இயக்கம் பிடித்துச் சென்றிருப்பதை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளமை இஸ்ரேல் இராணுவத்திற்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் பொதுமக்களின் துன்பங்கள் குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எந்தவிதமான கவனமும் எடுக்கவில்லை என ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் குற்றம் சுமத்தியிருப்பதுடன் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடாவுடன் இணைந்து பாலஸ்தீன அரசை தாம் அங்கீகரிக்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் உதவிகளை தடுத்ததையும் உணவுக்காக வந்த மக்களை கொடூரமாக கொன்றதையும் தண்ணீர் உணவை பெற வரிசையில் நிற்கும் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களையும் அல்பானிஸ் கடுமையாக கண்டனம் செய்திருப்பதுடன் இது உலகம் முழுவதும் இருக்கும் மனிதாபிமான சட்டங்களை கேலிக்குள்ளாக்கி இருப்பதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் உடைய பொய்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாததென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் அமைதி மற்றும் புதிய தலைமைக்கு இரு நாடுகள் தீர்வுதான் சிறந்த வழி என அவர் வலியுறுத்தியிருப்பதுடன் அதே நேரத்தில் நெதன்யாகுவின் புதிய இராணுவ தாக்குதல் திட்டங்கள் பொதுமக்களுக்கு பேரழிவுகளை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதுடன் இது முற்றுமுழுதாக மனிதாபிமான சட்டங்களுக்கு விரோதமானவை என்றும் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்பாக இதுவரை மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை வெளியிட்டு வராத ஆஸ்திரேலியா அரசு தற்போது லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஆஸ்திரேலியாவில் நடத்திய போராட்டம் பாலஸ்தீனர்களுக்கான மிகப்பெரிய போராட்டமாக உலகளவில் பதிவு செய்யப்பட்டது. இதன் பின்னணியில் தற்போது பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கப் போவதாக தெரிவித்துள்ளதும் ஆஸ்திரேலிய அரசுக்கு கடுமையான கண்டனங்களை ஆஸ்திரேலிய பிரதமர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.